Tower News நேயர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞரணி செயலாளராக மார்ச் 8, 2017 பதவி வகித்து வந்த ராஜேஸ்வரி பிரியா 2 நாட்களுக்கு முன்பு புதன்கிழமையன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் வகித்து வந்த மாநில இளைஞரணி செயலாளர் பதவியிலிருந்தும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தும் விலகுவதாக அறிவித்தார். பரபரப்பை ஏற்படுத்திய இவரது அறிக்கை அதிமுக பாமக பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியே இதற்கு காரணம் என குறிப்பிட்டார். பாமகவில் எனக்கு பிடித்த மக்களுக்கு பயன்பெறும் வகையில் மது, சிகரெட் போன்ற போதைப் பொருட்களை ஒழிப்பது, ஊழலை ஒழிப்பது போன்ற நியாயமான கொள்கைகள் வைத்துள்ளதாலும் மக்களுக்கு நல்ல ஆட்சி அமைய வேண்டும், அதை இந்த கட்சி கொண்டு வரும் என நினைத்துதான் இந்த கட்சியிலேயே சேர்ந்தேன். அதற்கேற்ப உழைக்கவும் தொடங்கினேன். பிறகு பாமக இனி திராவிட கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது என அறிவித்த பிறகு அதிக ஈடுபாடுடன் உழைக்க தொடங்கினேன் எனவும், நான் இன்று கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் விலகுவதற்கு அதிமுக பாமக கூட்டணியே முழு காரணம் எனவும் கூறினார். அது மட்டுமின்றி கட்சியிலிருந்து விலகுவதை அறிவித்த பின்பு பாமகவிலிருந்தே தன்னை அதிகம் விமர்சனம் செய்வதை குறிப்பிட்டு மனவேதனை அடைந்தார். மேலும் விமர்சனம் செய்பவர்களுக்கு தெரியும் தான் கடந்த 2 வருடங்களாக எத்தனை நாட்கள் இரவு பகலாக கட்சிக்காகவும் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டுள்ளேன் என்பது. ஆனால் அவர்களே தன்னை விமர்சிப்பதுதான் வருத்தமாக உள்ளது எனவும் மிகுந்த வேதனை அடைவதாகவும் கூறினார். இவரின் பதவி விலகல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு பிறகு இன்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன், மக்கள் நீதி மய்யத்தின் பலம் மக்கள்தான், மக்கள் நலன் கருதி உழைத்து வருகிறோம் என்றும், நாங்கள் ஒரு அணியாக இருக்கிறோம், நேர்மையானவர்கள் எங்களோடு சேரலாம் என ராஜேஸ்வரி பிரியாவை மறைமுகமாக அழைப்பு விடுத்தார் கமலஹாசன். அது மட்டுமின்றி யாரோடு சேர்ந்தால் காசு வரும், யாரோடு சேர்ந்தால் ஓட்டு வரும் என நாங்கள் நினைக்கவில்லை என பாமகவையும் மறைமுகமாக விமர்சித்தார். இந்த செய்திக்கு பிறகு ராஜேஸ்வரி பிரியா மக்கள் நீதி மய்யத்தில் இணைய போவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
Tower News பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.